2012 wikileaks எனும் தளத்தை திறந்து உலக நாடுகளின் அரசுகளை அதிரவைக்கும் தகவல்களை வெளியிட்டு வந்தார் ஜூலியன் அசாஞ்சே. ஆஸ்திரேலியரான இவர் லண்டனில் வசித்து வந்தார். அமெரிக்க அரசு இவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருந்தது. ஸ்வீடன் அரசு இவரை கைது செய்ய வாரண்ட் பிறப்பிக்க எக்வடார் அரசிடம் அடைக்கலம் கேட்டார் அசாஞ்சே. ஆனால் லண்டன் போலீஸ் அவரை தேடி வரவே நேராக லண்டனில் உள்ள எக்வடார் நாட்டு தூதரகத்தினுள் நுழைந்துவிட்டார். பின் தொடர்ந்து வந்த ஸ்காட்லாந்து யார்டு ஸ்தம்பித்து நின்றது. ஒரு நாட்டின் தூதரகம் அந்த நாட்டின் ஒரு பகுதியாக தான் கருதப்படும். உள்ளே புகுந்து அசாஞ்சேவை கைது செய்ய முடியாது. தூதரகத்தை சுற்றிலும் பிரிட்டிஷ் போலீஸ் குவிந்து 24X7 கண்காணிப்பு துவங்க, அசாஞ்சே வெளியே வந்தால் கைதாவார் எனும் சூழல். தூதரகத்துக்குள்ளேயே வசிக்கலாம் என எக்வடார் அரசு அனுமதி கொடுத்தது. ஆனால் அது மிக சிறிய கட்டிடம். அங்கே ஒரு சின்ன அறையை அசாஞ்சேவுக்கு ஒதுக்கினார்கள். அதில் தரையில் ஒரு விரிப்பு, தலையணை, டேபிள், கணினி என அசாஞ்சேசெவின் சிறை வாழ்க்கை துவங்கியது. அசாஞ்சே சந்தித்த முதல் பிரச்சனை சூரிய வெளிச்சம் இல்லாதது. ஜன்னல் இருக்கும் அறையை ஒதுக்கினால் சுட்டுவிடுவார்கள் என்ற பயம். ஜன்னலே இல்லாத அறையில் சூரிய வெளிச்சம் இல்லை. மாதக்கணக்கில் இப்படி இருந்ததில் பைத்தியம் பிடித்த மாதிரி ஆகிவிட்டது. அடுத்து லண்டனின் இரவு நேர டிராபிக். அந்த சத்தத்தில் அவரால் தூங்கவே முடியவில்லை. தொடர்ச்சியாக 22 மணி நேரமெல்லாம் முழித்திருப்பார். தூதரகத்தினுள் சத்தம் வராத இடம் எது என பார்த்தால் பெண்கள் கழிப்பறைதான். அதனால் பெண்கள் கழிப்பறையில் படுக்கை, டேபிளையெல்லாம் போட்டுவிட்டு அதை இவரது பயன்பாட்டுக்கு கொடுத்துவிட்டார்கள். பெண்களை ஆண்கள் கழிப்பறையையே பயன்படுத்த சொல்ல தூதரக பெண் அதிகாரிகளுக்கு வேறு வழி இருக்கா என்ன? உணவை வெளியே உணவகங்களில் இருந்து வரவழைத்தார்கள். அடுத்த 7 ஆண்டுகள் ஓட்டல் உணவுதான். ஆனால் விஷம் வைத்து கொன்றுவிடுவார்கள் என்ற பயம். தினமும் உணவகத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். எக்வடார் அரசு அசாஞ்சேவை பாதுகாக்க பாத்ரூமில் சிசிடி காமிரா வைத்தது. அவரை பாதுகாக்க ஒரு காவல் நிறுவனத்தையும் நியமித்தது. ஆண்டுக்கு $10 லட்சம் செலவு. இந்த காவல் நிறுவனம் வந்தபின் தூதரகத்தை சுற்றியிருந்த லண்டன் போலீஸ் திடீர் என விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஏன் என யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அந்த பாதுகாப்பு நிறுவனமே CIA அனுப்பிய உளவாளிகள்தான் என்பது பின்னாளில்தான் தெரிந்தது. அசாஞ்சேவின் நேரடி லைவ் சிசிடி இணைப்பு, அவரது போன், இணையம் எல்லாம் CIA கட்டுப்பாட்டில் வந்தது. வெறும் உணவும் படுக்க இடமும் இருந்தால் போதுமா? காதல் இல்லாம வாழ்க்கை ஏது? அசாஞ்சேவின் பெண் வக்கீலுடன் அவர் காதலில் விழுந்தார். குடும்பமும் நடத்த ஆரம்பித்து விடார்கள். எங்கே? பாத்ரூமில்தான். வக்கீல் வெளியே போக தடையில்லை என்றாலும் விரைவில் அவர் கர்ப்பமாகி பிள்ளைகளும் பிறந்தார்கள். ஒரு கட்டத்தில் மனநிலை முற்றி அண்டர்வேருடன் தூதரகத்தில் வளைய வந்தார். பகலெல்லாம் சத்தம் போட்டார். பைத்தியம் முற்றிவிடும் என பயந்து ஈக்வடார் அரசு அவரை வெளியேற சொல்ல லண்டன் போலீஸ் உள்ளே நுழைந்து அவரை கைது செய்தது. 6 ஆண்டு ஜெயில் தண்டனை.
அமெரிக்க அரசும் ஒரே முறை அமெரிக்காவில் கால் வைத்து உன் குற்றத்தை ஒப்புக்கொள், மன்னிக்கிறோம் என்றது. மார்ஷல் தீவுகள் எனும் அமெரிக்க பகுதியில் ஒரு நாள் ஜெயிலில் இருந்த பின் சொந்த ஊர் ஆஸ்திரேலியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். இப்போது அங்கே அமைதியாக தன் மனைவி, பிள்ளைகளுடன் வாழ்கிறார். இத்தனை கஷ்டப்பட்டும் விக்கிலீக்ஸ் என்றால் என்ன என்றே இன்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு காலத்தில் உலக நாடுகளெல்லாம் இவரை கண்டு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தன. History is his story. நியாண்டர் செல்வன்.